ஆகாய மங்கை சூரிய அடுப்பை ஊதி அணைக்க ஆரம்பித்த வேளையிலே அழைத்தாய் என்னை ஆற்றோரம் கதை பேச, பால் நிலா வெளிச்சம் தர, தென்றல் காற்று இதமாய் வீச, உன்னுடன் கூடி உலா வரும் வேளையிலே பட்டு போன்ற என் கரங்களை பட்டென நீ பற்றி கொள்கையிலே பட்டாம்பூச்சி போல் என்னுள்ளம் படபடக்கும். விழிகள் இரண்டும் மொழிகள் பேச, வெளிவந்த வார்த்தைகள் தடம் புரள, தென்றலாய் நீ என்னருகில் நெருங்கும் போது காதல் தீயில் என் உள்ளம் கொதி கொதிக்கும். உன் காதல் மொழிகளை எல்லாம் பக்குவமாய் என் இதய புத்தகத்தில் எழுதி வைத்தேன். என்றோ ஒரு நாள் நீ அதை புரட்டி பார்ப்பாய் என்ற நம்பிக்கையில். உன் விழி அம்புகளால் உடைக்கப்பட்ட என் மனப்பாத்திரத்தை பக்குவமாய் பொருத்தி வைத்து பிச்சைக்காரியைப் போல் காத்து கிடந்தேன் உன் கல்யாண பிச்சைக்காய். இறுதியில் பிச்சையும் எனக்கில்லை, பாத்திரமும் என்னிடம் இல்லை. நான் மட்டும் தெருவிலே என்னை நான் அடையாளம் காண முடியாமல்.